என்ன ஈஸி ஒரு நாளா பண்ணி உள்ள கொடி எடுக்கணுமா? புடவைலாம் போடலாம், போட்டாலும் முடியல. ஆடி இருக்கேன் பாரு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ எங்கள் அம்மா வீடு வந்து எந்த ஊருன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து பெரியபாளையம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, பெரியபாளையத்தில் பவானி அம்மன் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த ஊரில் தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் பிறந்து வந்து எல்லாமே வந்து எங்கள் அப்பா பிறந்து வந்து இந்த ஊர் தான். ஸோ இதுதான் எங்கள் ஊர், பார்த்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியாக இயற்கை காற்று எல்லாமே இருக்கும் இங்கே. சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே நாங்கள் இருக்கிற ஊர் சென்னை. நிறைய வீடு இடுக்கலாக இருக்கும், நல்லாவே இருக்காது. ஸோ எனக்கு இந்த ஊர் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மா ஸ்பெஷல் இட்லி சாம்பார் நல்லா இருக்கு. வாலே என் பையன் இன்னும். ஸோ எங்கள் அம்மா இருக்கிற வீடு இதுதான். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். செடி வச்சுருக்காங்க. ஸோ எடுத்தோடனே இதுதான் வரண்டா. நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்கோம். கிச்சன், எங்கள் வீட்டு கிச்சன். கிச்சன் கொஞ்சம் பெருசு, நல்லா இருக்கா? இது டோர். பாப்பாக்கு யானை குட்டி இருக்கா. குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கான். இது எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற இடம். ஸோ வேப்ப மரம், பனை மரம் எல்லாமே இருக்கும். இங்கே தொட்டி வேறு இருக்குது, தண்ணி இல்லை. காலையில எழுந்து எங்கள் அம்மா துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாங்க. தலைக்கு தண்ணி காயுது. இட்லி சாம்பார் வச்சுருக்காங்க. மதியானத்துக்கு குழம்பும் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இட்லி சாப்பிட்டோம். சாப்பிட்ட இட்லியோட மீதி இட்லி இது.
இவர் அங்கே தான் ஃப்ரிட்ஜ் நோண்டிட்டு, இங்கேயே என் பையன் வந்து ஃப்ரிட்ஜ் நோண்டிட்டு இருக்கான். வாலு பையன். இதெல்லாம் உங்களுக்கு ஏன் காமிச்ச இட்லி சாம்பார் ஏதாவது துணி துவைச்சாங்க இதெல்லாம் ஏன் காமிச்சா, எங்கள் அம்மா ரொம்ப ஃபாஸ்ட்டு, அது இல்லாமல் ரொம்ப சுறுசுறுப்பு கூட. காலையிலே எழுந்துருவாங்க, எல்லா வேலையும் செஞ்சுருவாங்க. ஸோ நான் அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ எல்லாமே மெதுவாக தான் செய்வேன். லஞ்ச்னால் லஞ்ச் டைம் பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் அவங்க காலையில எல்லாமே செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும், காலையில் வேலை செய்கிறது தான் பிடிக்கும், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நான் ரொம்ப சோம்பேறி, பக்கா சோம்பேறி. நான் ஸ்லோவாக தான் செய்வேன். நான் அவங்க ஃபஸ்ட்டு எனக்கு வராது. ஸோ கிராமத்தில் இருக்காங்கன்றதான் அவங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு தானாக வருது. எனக்கும் இங்கே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல இருந்தால் எனக்கும் ஒரு ஆறு மணிக்கு எழுந்து எல்லா வேலையும் செய்வேன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அவ்வளோதான். அவனும்
அவன் வேணாம், நான் வந்து கேட்கறது வேறு வேறு ஊத்துமா நம்பிச்சிருக்குது.
ம்
அவன் அது மாதிரி சொரிய மாட்டான்.
ம்
நானே ஒரு ரெண்டு சுத்த.
நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. எங்கள் அம்மா பிடிச்சி சொல்லுங்கள். பவானி அம்மன் கோயில் எவ்வளோ பேருக்கு நிறைய தெரியும் சொல்லுங்கள். எங்கள் அம்மன் கோயில் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஃபேமஸும் கூட. பவானி அம்மன் கோயில் பெரிய பாளையத்தில் இருக்குது. பை.